தமிழகம் முழுவதும் கார்த்திகை தீப திருநாளையொட்டி கோயில்களில் தீபங்கள் ஏற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சொக்கர்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் முருகன் கோயிலில் நாரணி தீப வழிபாட்டுடன் 25 அடி உயர சொக்கர்பனையில் மகாருத்ர தீபம் ஏற்றப்பட்டது. மூன்றாம் படை வீடான பழனி மலை கோயிலில் பரணி தீபமும் மகா தீபமும் ஏற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சொக்கர்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்திலும் உத்தமர் கோயில் பிச்சாண்டவர் கோயிலிலும் சொக்கர்பனை நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தாணுமாலய சுவாமி கோயிலில் ரத வீதி உலா மற்றும் சொக்கர்பனை நிகழ்ச்சி நடைபெற்றது. வேலூர் கோட்டையில் உள்ள ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. பின்னர் 10 அடி உயரத்தில் மூங்கில் மற்றும் ஓலைகளால் அமைக்கப்பட்டிருந்த சொக்கர்பனை கொளுத்தப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலில் மகாதீபம் ஏற்றப்பட்டு சொக்கர்பனை கொளுத்தும் நிகழ்ச்சி விமரிசையாக நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள அருள்மிகு பெரியநாயகி உடனுறை கைலாசநாதர் மலை கோயிலில் மகா கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டது. திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் கோயில், கரூர் அருள்மிகு கல்யாண பசுபதீஸ்வரர் திருக்கோயில் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு ஆலயங்களில் கார்த்திகை தீப திருவிழா சொக்கர்பனை நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.